ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய குரூப் 2A mains எக்ஸாமுக்காக சாதனை பேட்ச் அப்படிங்கிற நேமில் நியூவாக பேட்ச் வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அது ரிலேட்டடாக நிறைய பேர் நிறைய டவுட்ஸ், நிறைய கொயரிஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாமே இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது, சரிங்களா? ஸோ இதுக்கான ஃபஸ்ட் டெஸ்ட் வந்து வியாழக்கிழமை இருக்க போகுது. அதுக்கான டைம்ங்கிறது ஒரு 3 நாள் நம்ம கொடுத்துருக்கோம். ஆஸ் பர் ஷெடியூல் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 3 நாள் 2 நாள் அந்த மாதிரி வந்து டைம் அப்படிங்கிறது போகுது. ஸோ யாராவது ஜாயின் பண்ண நினைச்சிங்க அப்படின்னா இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களால் நாளையிலேருந்து ஃபாலோ பண்ண முடியும், சரிங்களா? ஒருவேளை இந்த வீடியோ லேட்டாக பார்க்குறீங்க, லேட்டாக ஜாயின் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு எங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து பேமெண்ட் பண்ண வேணாம். ஏன்னா நாங்கள் ஒரு லிமிட்டடான ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ணுறதா இருந்தால் எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை நாளைக்கு நாளான்னைக்கு இது லேட்டாக யாராவது பார்த்து ஜாயின் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு ஓகே சொன்னால் மட்டும் ஜாயின் பண்ணுங்க, சரிங்களா? ரைட். அதே மாதிரி இதுக்கான ஃபீஸ் அப்படிங்கிறது 3000 அப்படிங்கிறதான் செட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா அகாடமிலையுமே 10,000க்கு மேலே தான் வச்சிருப்பாங்க. 10,000, 15, 25, 35, 50,000 வரைக்கும் கூட செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பட் ஆனால் ஒரு 10,000க்கு மேலே நீங்கள் ஒரு பெரிய அகாடமியில் ஜாயின் பண்ணால் அங்கே என்ன இப்போ வேல்யூ ப்ரொவைட் பண்ணுவாங்களோ அதை விட பெஸ்ட் வேல்யூ ப்ரொவைட் பண்ணி லிமிட்டடான ஃபீஸ் தான் வச்சிருக்கோம். எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியிற அளவு இருக்கணுங்கிறனால தான் இருக்கிறதுலே கம்மியான ஃபீஸ் அப்படிங்கிறத நம்ம செட் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் கண்டிப்பாக இதோடைய வேல்யூ அப்படிங்கிறது அபோவ் 10,000 பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ண எந்த அளவுக்கு இருக்குமோ அதை விட பெட்டராகவே உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ரைட். அதே மாதிரி இதை பற்றி இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறீங்க, அந்த பேட்சை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த இதை பற்றி நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ இருக்குது, அதுக்கான லிங்க் நான் கொடுக்குறேன். அந்த வீடியோவில் இந்த பேட்சை பற்றின ஃபுல் டீட்டெயில் இருக்கும், ஃபுல் ஷெடியூல் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரைட். அப்புறம் இந்த டவுட்ஸை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். ஸோ டவுட்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த Materials எப்படி ப்ரொவைட் பண்ணுவீங்க, எல்லாத்துக்கும் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவீங்களா, எல்லா டெஸ்ட்டுக்கும் உங்கள் மெட்டீரியல் இருக்குமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. ஸோ அது இல்லாமல் சில டவுட்ஸும் வந்து கேட்டிருந்தீங்க. அதை ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். சில பேர் வந்துட்டு இந்த பைலிங்குலாக இருக்குமா பேட்ச், இல்லை தமிழ் மீடியம் மட்டும் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக எல்லாமே பைலிங்குவல் தான். கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பைலிங்குலாகவே இருக்கும். அதே மாதிரி இதுக்கான Materials எல்லாமே உங்களுக்கு பைலிங்குலாகவே இருக்கும். தமிழுக்கும் இருக்கும் அண்ட் இங்கிலீஷ்க்கும் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த கிராமர் பார்ட் இருக்கு இல்லையா, தமிழுக்கு இலக்கண பகுதியும் இருக்கும், இங்கிலீஷ்க்கு கிராமர் பார்ட்டும் இருக்கும். நீங்கள் எதை சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம வந்து நம்ம பேட்சில் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி இந்த வேர் டு ஸ்டடி, அது வந்து நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வேர் டு ஸ்டடி இருக்குமான்னு கேட்டால் எஸ், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ப்ராப்பரான வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஸோ வேர் டு ஸ்டடி வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இது வந்து டெஸ்ட் 1க்கான where to study. So test 1ல் உங்களுக்கு டோட்டலாக 3 யூனிட்லையுமே ஒவ்வொரு டாபிக்ஸ் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் 1ல் என்ன டாபிக் கவர் ஆகுது, அதுக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது. So Tamil medium, English medium ரெண்டு லாங்குவேஜ்லையுமே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி யூனிட் 2க்கு என்ன யூனிட், என்ன சப்ஜெக்ட் சிலபஸ் கவர் ஆகும் அண்ட் அதுக்கான புக்கில் இருக்கக்கூடிய source where to study. So மூணாவது யூனிட்க்கு இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நீங்கள் என்ன படிக்கணுமோ அது நியூ புக்காக இருக்கலாம், ஓல்டு புக்காக இருக்கலாம், எங்கெங்க என்னென்ன படிக்கணுமோ ப்ராப்பர் வேர் டு ஸ்டடி வந்துடும். அதே மாதிரி டெஸ்ட் 2க்கு பார்த்தீங்கன்னா ரீசனிங்கும் உங்களுக்கு லாங்குவேஜ் பார்ட் இருக்கும். ஸோ லாங்குவேஜ் பார்ட் அப்படிங்கிறப்ப வந்து தமிழில் உங்களுக்கு என்ன படிக்கணும், ஸோ அதுலேயும் உங்களுக்கு 6th 7th நமக்கு இலக்கணம் ஒவ்வொரு புக் வைஸாக முடிச்சுட்டு, தமிழ் பொறுத்த வரைக்கும் புக் வைஸாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் போகிற மாதிரி இருக்கும். ஸோ புக் வைஸாக படிக்கும் போது வந்து வெறும் இலக்கண பகுதி மட்டும் படிக்கக்கூடாது, செயல் பகுதியில் இந்த ஏரியாக்கள்லாம் படிக்கணும். அதே மாதிரி வந்து பின்னாடி புக்குக்கு பின்னாடி செயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஏரியாவிலையும் படிக்கணும். அதே மாதிரி உரைநடையில் அங்கங்கே ஒரு சில ஏரியாக்கள் வந்து நமக்கு சிலபஸில் வரக்கூடிய, அதாவது இலக்கண சிலபஸில் வரக்கூடிய பகுதியாக இருக்கும். இப்போ இந்த சொலவடிகள் அப்படிங்கிற டாபிக் வந்து பழமொழி அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கு இல்லையா, அதில் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் என்னெல்லாம் கவர் ஆகுமோ அது இருக்கும். ஜென்ரல் இங்கிலீஷாக இருந்தாலும் ஒவ்வொரு சிலபஸ் டாப்பிக்கும் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுமோ அதுவும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தெளிவான வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது இருக்கும்.
அடுத்தது ஸ்கூல் புக்கு. ஸோ அந்த வேர் டு ஸ்டடியில் தெளிவாக ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் மென்ஷன் ஆகுதோ அதை தெளிவாக கொடுத்துருப்போம். அதுக்கான பிடிஎஃப் அப்படிங்கிறதும் நம்ம வந்துட்டு அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஏன்னா எல்லார்ட்டையும் எல்லா புக்குமே இருக்காது இல்லையா? நிறைய பேர்ட்ட ஓல்டு புக் இருக்காது, சில பேர்ட்ட ஹையர் ஸ்டாண்டர்ட் புக் இருக்காது. அதனால வந்து எல்லா பிடிஎஃபும் உங்களுக்கு வந்துட்டு அப்டேட் பண்ணியிருப்போம். அது வித் மார்க்கெட் பிடிஎஃபாகவே இருக்கும், சரிங்களா? எல்லாத்துமே உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணப்பட்ட பிடிஎஃபாகவே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கு புதுசாக ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அது படிக்கிறதோட டைம் வந்து மார்க் பண்ணி இருக்கிற பிடிஎஃப்ல படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணியிருப்போம். அண்டு அவுட் ஆஃப் புக் மெயினாக நம்ம ஸ்கூல் புக்கை ஏன் பெரிய ப்ரியாரிட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 ஜிஎஸ்ல வந்து கட்டாயமாக ஒரு 40லேருந்து 45 கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ஸ்கூல் புக்கில் தெளிவாக படிச்சிருந்தாலே அடிக்கக்கூடிய அளவில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா டிகிரி லெவல் கொஸ்டினாக இருந்தாலும் ஒரு பாதி கொஸ்டின்ஸ் கிட்ட அடிக்கிற அளவில் இருக்கும். அந்த பாதி கொஸ்டின் நம்ம இந்த சோர்ஸ்ல தான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால அதை நம்ம மிஸ் பண்ணாமல் அடிக்கணுங்கிறனால first preference school book. Second preference வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் கவர் ஆகாத ஏரியாஸ்லாம் இருக்கும். இந்த சோசியல் இஷ்யூஸில் இருக்கக்கூடிய ஏரியாஸ், அட்மினிஸ்ட்ரேஷனில் மாவட்ட நிர்வாகம், அதே மாதிரி வந்து நமக்கு மின்னாளுகை, இந்த மாதிரி தலைப்பெல்லாம் கவர் ஆகாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி கவர் ஆகாத தலைப்புகள் எதெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதுக்கான மெட்டீரியல் அப்படிங்கிறதும் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மெட்டீரியல் அப்படிங்கிறத உங்களுக்கு அனுப்பிடுவோம். ஸோ நம்ம சைட்லேருந்து ரெடி பண்ணியிருக்க மெட்டீரியல் அப்படிங்கிறத அனுப்பிடுவோம். அண்ட் ரெஃபரன்ஸ் புக்கு, இப்போ அந்த ஸ்கூல் புக்கை தாண்டி படிக்க வேண்டியது ரெஃபரன்ஸ் புக்கு. ஒவ்வொரு யூனிட்க்கும் social issues, administration, polity, economics, geography, science and tech, இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்க்கும் ரெஃபரன்ஸ் புக் அப்படிங்கிறத நம்ம ரெஃபர் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டாண்டர்டாக மார்க்கெட்டில் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியத்தில் என்னென்ன ரெஃபரன்ஸ் புக் இருக்கோ அதில் நம்ம டெஸ்ட்டுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்னென்ன படிக்கணுமோ அதை மட்டும் ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுவோம், சரிங்களா? ரெஃபரன்ஸ் புக்குனாலும் இப்போ உங்களுக்கு ரெஃபரன்ஸ் புக்கு கிட்டத்தட்ட எல்லா யூனிட்டுக்கும் ஒரு 10 புக்கு கிட்ட வரும், சரிங்களா? யூனிட் 8 பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் மாதிரி தெரியும். ஆனால் அதுலேயுமே உங்களுக்கு வந்து தமிழ்நாடு வரலாறு, தமிழ்நாடு விடுதலை போராட்டம் இருக்குது, சங்ககால வரலாறு இருக்குது, இல்லை அதே மாதிரி வந்து நமக்கு மாடர்ன் ஹிஸ்ட்ரி இருக்குது. மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புக் எடுத்திங்கன்னா அவ்வளோ பெரிய புக்காக இருக்கும். ஆனால் அதில் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிறது ஐரோப்பியர் வருகையும் கர்நாடிக் வார்ஸ் மட்டும் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மட்டும் படித்தா போதும். அதுக்காக ஒரு சோர்ஸ் புக்கை நீங்கள் ரெஃபரன்ஸ் புக்கை வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்பு ஒவ்வொரு சிலபஸ் டாப்பிக்கும் நமக்கு ரெஃபரன்ஸ் புக்கில் என்னென்ன யூனிட் என்னென்ன பேஜஸ் மட்டும் படிக்கணுமோ அதை மட்டும் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்பிடுவோம். ஸோ உங்கள்கிட்ட ரெஃபரன்ஸ் புக் இல்லைனா கூட பரவாயில்ல, நம்மளே உங்களுக்கு ரெஃபரன்ஸ் புக்கில் அதில் என்ன பேஜஸ் மட்டும் படிக்கணுமோ அதை மட்டும் அனுப்பிடுவோம். அதை மட்டும் நீங்கள் ரெஃபர் பண்ணி படிச்சுக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ். இது வந்து உங்களுக்கு ரீசனிங் உட்பட ரீசனிங்க்கும் உங்களுக்கு இருக்கும், எல்லா யூனிட்ஸ்க்கும் science and tech, administration, history, இப்போ சோசியல் இஷ்யூஸ்னு எதெல்லாம் ரெஃபரன்ஸ் புக்கில் எங்கே எதை மட்டும் படிக்கணுமோ அதை மட்டும் உங்களுக்கு அனுப்பிடுவோம். ரெண்டாவது வந்து current affairs. So current affairs தான் நம்ம பேட்சில் வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ண போகுது. என்ன அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஏன்னா இந்த எக்ஸாமில் மெயினாக முக்கியமான ரோல் ப்ளே பண்ண போகுது. ஏன்னா டிசைடிங் ஃபேக்டராகவே இருக்க போகுது. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 கொஸ்டின்ஸ் கிட்ட கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க டேரக்ட்லி. இன்டெரக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்னொரு 20 கொஸ்டின், ஒரு 40 கொஸ்டின் வரைக்குமே கூட இன்டெரக்டாக வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா மெயின்ஸ் எக்ஸாம்னாலே கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். இதில் நமக்கு எல்லா யூனிட்ஸ்க்கும் கரண்ட் அஃபேர்ஸ்ங்கிறது லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் யூனிட் தவிர. ஆனால் அந்த ஃபஸ்ட் யூனிட்லேயும் சில டாபிக் சில இது ஏரியாவுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வரும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ப்ராப்பராக எங்கே என்ன படிக்கணுமோ அதுக்கான மெட்டீரியல் அப்படிங்கிறது ரெடி பண்ணியிருப்போம். இது வந்து ஃபஸ்ட் யூனிட்கான current affairs material. So first unit பார்த்தீங்கன்னா தொல்லியல் அகழாராய்ச்சி அப்படிங்கிறது நமக்கு அதில் நடப்பு நிகழ்வுன்னு கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த தொல்லியல் அகழாராய்ச்சி பேஸ் பண்ணி கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? ஸோ தொல்லியல் அகழாராய்ச்சியில் ஒவ்வொரு நம்ம தமிழ்நாடு தான் எல்லாமே நம்ம கவர் ஆகுது. ஸோ ஒவ்வொரு பகுதிகள்லையும் என்னென்ன ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து மெயினாக எல்லாத்தையும் கவர் பண்ணி உங்களுக்கு இதில் வந்து கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ இதை படித்தாலே உங்களுக்கு போதும். இதில் இருந்து கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு அந்த இன்டெப்த்தான விஷயங்கள் நம்ம சோர்ஸ் புக்கில் ஸ்கூல் புக்கில் கவர் ஆயிரும். அதுவும் உங்களுக்கு இதில் இருக்கும். அண்ட் அது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ண விஷயங்களும் உங்களுக்கு இதில் கவர் பண்ணியிருப்போம்.
அடுத்தது ரெண்டாவது யூனிட். ரெண்டாவது யூனிட் பொறுத்த வரைக்கும் நமக்கு அரசியலமைப்பு அண்டு நிர்வாகம். ஸோ அதுக்கு உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்னலாம் கவர் ஆகுமோ அது எல்லாமே உங்களுக்கு ஆகும். ஸோ அதே மாதிரி நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ்னு இல்லை, ஒவ்வொரு யூனிட்டுமே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு நூல் அளவில் ஒரு சின்ன டிஃப்ரென்சஸ் இருக்கும். என்னன்னா தமிழ்நாடுங்கிறத நமக்கு ஓவராலாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் எல்லாமே நமக்கு தமிழ்நாடு சம்மந்தமாக மட்டும் தான் கேள்வி கேட்பாங்களான்னு கேட்டால் அப்படி இல்லை. சில ஏரியா வந்து காமனானதான் கேட்பாங்க. சில பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ இந்த பாலிட்டி சம்மந்தமான விஷயங்களா இருக்கலாம், இல்லை நம்ம சோசியல் இஷ்யூஸே பார்த்தீங்க அப்படின்னா சில ஏரியா மட்டும் தான் நமக்கு தமிழ்நாடுன்னு கொடுத்துருப்பாங்க. நிறைய சில ஏரியாக்கள் வந்து நமக்கு காமனாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த இதுக்கெல்லாம் நம்ம காமனாக படிக்கணுமோ அது எல்லாமே காமனாகவும் ப்ளஸ் தமிழ்நாடுக்கான முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களுக்கு வந்து இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து டோட்டலாக வந்து உங்களுக்கு பாலிட்டி அண்ட் நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் பேஸ் பண்ணி உங்களுக்கு டோட்டலாக கவர் பண்ணி இந்த பிடிஎஃப் அப்படிங்கிறது, இந்த மெட்டீரியல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அடுத்தது நமக்கு ரெண்டாவது யூனிட்லேயே வந்து மின்னாளுகை அப்படின்னு ஒரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க, இ கவர்னன்ஸ். இந்த இ கவர்னன்ஸ் பேஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கேள்வி கேட்பாங்க. ஸோ அதுக்கு தனியாகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அது ரெண்டாவது யூனிட்ல கவர் ஆகக்கூடிய இ கவர்னன்ஸ் டாபிக்ஸ்க்கு கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ பாலிட்டி அட்மின் எல்லாமே போன ஃபைலில் போன இதில் மெட்டீரியல் கவர் ஆயிருக்கும். இ கவர்னன்ஸ் மட்டும் இதில் உங்களுக்கு கவர் ஆகும். அடுத்து யூனிட் 3 வந்து நமக்கு science and technology. So science and டெக்னாலஜிக்கு அதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். மெயினாக science and technology current affairs ஒரு முக்கியமான ரோல். 15 கொஸ்டினில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 3லேருந்து 5 கொஸ்டினாச்சும் மினிமம் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்ல கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்சு கேட்டுருவாங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது. ஸோ அதுக்கான மெட்டீரியல் அப்படிங்கிறது, சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிற தலைப்புலையும் உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து விண்வெளி சம்மந்தமான கண்டுபிடிப்புகள், விண்வெளி சம்மந்தமான முன்னெடுப்புகள், ஸோ அந்த தலைப்புலையும் உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்போம், சரிங்களா? ரைட். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்குமானது, அதாவது லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் 2022லேருந்து 24 வரைக்குமான எல்லாமே உங்களுக்கு தொகுத்து தான் இதில் இருக்கும். 2022 to 24 2 இயர்ஸ்க்கான விஷயங்கள் தொகுத்து இருக்கும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் 1 இயர் 2 இயர் 1 இயர் கணக்கெலாம் இல்லை, 2 வருஷம் 3 வருஷம் வரைக்குமே கூட கேட்பாங்க, சரிங்களா? அது மாதிரி தொகுத்து இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் வந்து கம்பைல் பண்ணி இப்போ இருக்குது, சரிங்களா? இப்போ இந்த பேட்ச் ஆரம்பிக்கும் போது அக்டோபர் வரைக்கும் வந்து கம்பைல் பண்ணி இதில் இருக்குது. லேட்டராக இதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு இன்னும் 4 மாதம் இருக்கு இல்லையா? அந்த 4 மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே தொகுத்து பின்னாடி லேட்டராக ஒரு மெட்டீரியல் அப்படிங்கிறது லாஸ்ட் எக்ஸாம் டைமில் உங்களுக்கு அதுவும் அனுப்புவோம், சரிங்களா? ஸோ இது வரைக்குமான 2 இயர்ஸ் இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு 4 மாதத்துக்கானதும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம் அதுலேயே. ஸோ அடுத்தது நமக்கு நாலாவது யூனிட். நாலாவது யூனிட் வந்து நமக்கு தமிழ்நாடு எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற யூனிட். ஸோ அந்த தமிழ்நாடு எக்கனாமிக்ஸ்க்கான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இது கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் இல்லை, இதில் வந்து உங்களுக்கு டேரெக்டான லாஸ்ட் 2 இயர்ஸில் உங்களுக்கு கொஸ்டின்ஸே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நமக்கு லாஸ்ட் 2 இயர்ஸ்லேருந்து கேட்ட மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா அது டேரக்ட் கரண்ட் அஃபேர்ஸ். இதே உங்களுக்கு பழைய விஷயங்கள் கேட்டாங்கன்னா அதுவுமே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி இன்டெரக்டாக கூட கேட்டிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இன்டெரக்டான கரண்ட் அஃபேர்ஸ்க்கு அட்டன் பண்ணுறதுக்கும், அதாவது கண்டென்ட் பேஸ் பண்ணி இருக்கிறதுக்கு அட்டன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு இந்த மெட்டீரியல் அப்படிங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இமேஜும் பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. எதுக்குன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக. ஸோ அடுத்தது நமக்கு நாலாவது யூனிட்ல முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த திட்டங்கள் அப்படிங்கிறது. அது நமக்கு ரெண்டாவது யூனிட்லையும் கொடுத்துருப்பாங்க திட்டங்கள் அப்படிங்கிறது. ஸோ தமிழ்நாடு திட்டங்கள் கட்டாயமாக கேள்வி இருக்கும். கேள்வி இல்லாமல் நமக்கு இருக்கவே சொல்லவே முடியாது. ஒரு 5லேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 5லேருந்து ஒரு 7-8 கொஸ்டின் வரைக்குமே கூட நமக்கு வந்து இந்த திட்டங்கள் பேஸ் பண்ணி கேட்கலாம். ஏன்னா நமக்கு இந்த சோஷியல் இஷ்யூஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பு இருக்கு இல்லையா? கல்வி சம்மந்தமான விஷயங்கள், பெண்கள் சம்மந்தமான விஷயங்கள், சுகாதாரம் சம்மந்தமான விஷயங்கள், அதுலேருந்து மெயினாக கேட்கக்கூடியது பார்த்தீங்கன்னா திட்டங்கள் தான். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிரிச்சே கொடுத்துருப்போம். கல்விக்கு தனியாக இருக்கும், அதே மாதிரி பெண்களுக்கு தனியாக இருக்கும், அதே மாதிரி சுகாதாரம் அப்படிங்கிற தலைப்பில் அது உங்களுக்கு தனியாக இருக்கும், சரிங்களா? ஸோ எல்லாமே லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸில் கேட்டது எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கும். பெண்கள், அண்டு பார்த்தீங்கன்னா சுகாதாரம் சம்மந்தமானது, அண்டு ஊரக மேம்பாடு சம்மந்தமானது, அண்டு வந்து நமக்கு இப்போ தமிழ்நாட்டில் செயல்படுத்தி வரும் இந்த காலநிலை மாற்ற அது சம்மந்தமான இது நமக்கு ஜாகிரஃபியில் காலநிலை மாற்றம் அது சம்மந்தமான விஷயங்கள் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அது சம்மந்தமான டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அது சம்மந்தமான திட்டங்கள், சமீபத்திய தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்பு வைஸாக திட்டங்கள் இருக்கும். இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ண போகுது. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஒரு 5லேருந்து 7 கொஸ்டின் கட்டாயமாக இந்த திட்டங்கள் பேஸ் பண்ணி கேட்டுருவாங்க. அடுத்தது தமிழ்நாடு மாநில கொள்கைகள், அந்த பாலிசி இருக்கு இல்லையா? ஸோ அந்த பாலிசி பேஸ் பண்ணி, ஸோ அந்த பாலிசி பேஸ் பண்ண விஷயங்கள் வந்துட்டு கட்டாயமாக வந்து கேள்வி. இது வந்து தமிழ்நாடு அந்த கொள்கை இந்த கொள்கை நிறைய கொள்கைகள் இருக்குது. தமிழ்நாடு மாநில துறைமுக கொள்கை, இந்த மாதிரி நிறைய கொள்கைகள் இருக்குது. ஸோ அதெல்லாமே கம்பைல் பண்ணியிருக்கோம். இதில் வந்துட்டு தமிழ்நாடு சுற்றுலா கொள்கை, அதே மாதிரி புது தொழில் புத்தாக்க கொள்கை அப்படிங்கிறது. ஸோ அந்த டாபிக்காக இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய வெப்சைட்டில் வந்து பாலிசி நோட்ஸ் இருக்கு இல்லையா? பாலிசி நோட்ஸ் வெப்சைட்லேருந்து ரெஃபர் பண்ணி எடுத்தது. இந்த பேஜஸ் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய அந்த பேஜஸ் தான். சில முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அது உங்களுக்கு டேரெக்டாகவே வந்து பின் பண்ணியே வச்சிருப்போம், சரிங்களா? ஸோ அந்த பாலிசி நோட்ஸ்லேருந்து ரெஃபர் பண்ணி எடுத்தது. ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க பாலிசி நோட்ஸ் படிங்க படிங்க. ஆனால் போய் படிச்சு பார்த்தா தெரியும் அதில் அவ்வளோ டைம் எடுக்கும். எல்லாத்தையும் ப்ராப்பராக படிச்சு அதில் முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நோட் பண்ணி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப டைம் எடுக்கும். அதுதான் உங்களுக்காக நம்ம பண்ணி வச்சிருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி தமிழ்நாடுடைய வெப்சைட்டு, தமிழ்நாடுடைய முக்கியமான வெப்சைட்ஸ் இருக்குது, பாலிசி நோட்ஸ் இருக்குது, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வெப்சைட்ஸ் இருக்குது, அதே மாதிரி முக்கியமான மேகசின்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி இதை நம்ம ரெடி பண்ணியிருப்போம். ஸோ தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்தியா ஸ்கீம்ஸும் ரொம்ப முக்கியம் தான். நமக்கு இந்தியா ஸ்கீம்ஸ் வந்து நமக்கு வந்து சிலபஸில் வந்து அந்தளவுக்கு மென்ஷன் பண்ணப்படலை அப்படின்னாலுமே கட்டாயமாக இந்தியாவை பேஸ் பண்ணியும் சில ஸ்கீம்ஸ் வந்து கேட்கலாம். சில ஏரியாக்கள்லாம் வந்து காமனாக, ஏன்னா இந்தியாவுக்குன்னு ஆரம்பிச்சாலே அது தமிழ்நாடும் வந்து அதில் கவர் ஆயிரும் இல்லையா? அதனால இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸும் வந்து நம்ம கட்டாயமாக கேட்கலாம். அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா தலைப்புகளும் பேஸ் பண்ண அந்த ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறதும் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ டோட்டலாக வந்து 103 ஸ்கீம்ஸ் வரைக்கும் டோட்டலாக எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். வந்து இந்த 4வது யூனிட்லேயே வந்துட்டு தமிழ்நாடு பட்ஜெட் அப்படிங்கிறத மெயினாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த தமிழ்நாடு பட்ஜெட் அப்படிங்கிறது கட்டாயமாக அதுலேருந்து கேள்வி அப்படிங்கிறது இருக்கும். ஃபஸ்ட்டு பேசிக்காக தமிழ்நாடுடைய அந்த பட்ஜெட் பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய பேசிக்கான விஷயங்கள் அண்ட் 2024-25 ரீசெண்டாக நடந்த பட்ஜெட் இருக்கு இல்லையா, ரீசெண்டாக வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ண பட்ஜெட் இருக்கு இல்லையா, அந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் தான் உங்களுக்கு வந்துட்டு தமிழ்நாடு ஒவ்வொன்றிலும் எந்தெந்த இடத்துல இருக்குங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அடுத்த ஆண்டுகளில் என்னென்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் நம்ம கொண்டு வர போகிறோம், என்ன மாதிரியான முன்னேற்றம் அடைய போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அதில் தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு துறையும் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு 1 hour 1.5 hour ஸ்பீச்சாக இருக்கும். அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப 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 முக்கியம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கும். ஏன்னா அதில் தான் வந்து தமிழ்நாடு ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு, எவ்வளோ டெவலப் ஆக போகுது, என்ன ஒரு நோக்கத்தில் இருக்குது, என்ன மாதிரி ஸ்கீம்ஸ் கொண்டு வரோம், எதுக்கு எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம், எல்லாமே அதில் இருக்கும். அதுலேருந்து கட்டாயமாக இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த மெட்டீரியல் அப்படிங்கிறதுக்கும் தமிழ்நாடு பட்ஜெட்டுக்கு மட்டும் தனி ஒரு மெட்டீரியல். ஸோ அடுத்தது வந்துட்டு அந்த சுற்றுச்சூழல் சூழலியல் நமக்கு 5வது யூனிட்டாக இருக்கு இல்லையா, ஜாகிரஃபி என்வாயன்மெண்ட் அப்படிங்கிறது. அதில் ஜாகிரஃபி பேஸ் பண்ணி நமக்கு பெருசாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜாகிரஃபி வந்து நமக்கு தமிழ்நாடு புவியியல் குறியீடு அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து கேட்கலாம். அது உங்களுக்கு மற்ற விஷயங்கள் கூட உங்களுக்கு இன்க்ளூட் ஆகிருக்கும். அதில் உங்களுக்கு மெயினாக கேட்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுச்சூழல் சூழலியல் அது பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து கட்டாயமாக வந்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு இந்த இதில் இந்த மெட்டீரியல் உங்களுக்கு டோட்டலாக வந்து கவர் ஆகிருக்கும். சுற்றுச்சூழல் பேஸ் பண்ணி தமிழ்நாடு சம்மந்தமாக என்ன பண்ணியிருக்காங்க அண்ட் பேரிடர் மேலாண்மை சம்மந்தமாகவும் உங்களுக்கு அது மற்ற விஷயங்களையும் உங்களுக்கு வந்துடும். அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, முன்னெடுப்புகள் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ உங்களுக்கு அதுலேயும் உங்களுக்கு வந்துடும். தமிழ்நாடு ஜாகிரஃபி பண்ணி அது அந்த புவியியல் குறியீடாக இருக்கலாம், மற்ற விஷயங்களாக இருக்கலாம், அதெல்லாம் உங்களுக்கு இந்த தமிழ்நாடு சம்மந்தமான விஷயங்கள்லேயே உங்களுக்கு முன்னெடுப்புகளில் வந்துடும்.
ஸோ இது வந்து சுற்றுச்சூழல் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுலேருந்து கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. ஸோ அது ரிலேட்டடான விஷயங்கள் இந்த மெட்டீரியல் உங்களுக்கு வந்து கவர் ஆயிருக்கும். ஓவராலாக அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக படிச்சாலே போதும். நம்ம ரெடி பண்ணியிருக்க மெட்டீரியல் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லாமல் எதுவுமே இருக்காது. நம்ம கொடுத்துருக்கிறத மட்டும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ப்ராப்பராக உங்களுக்கு எல்லாருக்குமே படித்தா புரியுற மாதிரி பக்கத்தில் இமேஜோட சூப்பராக தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் படித்தாலே போதும் அப்படிங்கிற அளவில் இருக்குது. இது வந்து தமிழ் வெர்ஷன், சரிங்களா? இது வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி இங்கிலீஷ் வெர்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நமக்கு இன்னும் டெஸ்ட் அந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கான டெஸ்ட்டுங்கிறது ஒன் பை ஒன்னாக தான் வரப்போகுது. அதுக்குள்ள ஒவ்வொரு மெட்டீரியல் அப்படிங்கிறது ரெடியாகி உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ நம்ம கொடுக்குறத மட்டும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாலே போதும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு. இதுக்கப்புறம் ஒரு 4 மாதம் கழிச்சு updated material current affairs material அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வரும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்ன படிக்கணுங்கிற வேட்டு ஸ்டடி இருக்கும். ஸ்கூல் புக்கில் எங்கெங்க படிக்கணுங்கிறதுக்கான மார்க் பண்ண பிடிஎஃப் இருக்கும். அவுட் ஆஃப் புக்கில் என்ன படிக்கிறதுக்கான நம்ம ரெடி பண்ண மெட்டீரியல் அப்படிங்கிறதே வந்துடும். அதே மாதிரி ரெஃபரன்ஸ் புக் படிக்கணும்னா அதுக்கான பேஜஸ்க்கான ஸ்கேனடு காப்பி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்ன படிக்கணுமோ அதுக்கான ப்ராப்பரான மெட்டீரியல் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். ஸோ எல்லாமே உங்களுக்கு இருக்கும். கூடவே வந்து ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே வந்து ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ் இப்போ உங்களுக்கு நமக்கு தெரியும், சரிங்களா? ஓரளவுக்கு நம்ம வந்துட்டு ஸ்கூல் புக்லேருந்து ஒவ்வொரு டாப்பிக்லையும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரலாம், அவுட் ஆஃப் புக்கில் எவ்வளோ வரலாம், ரெஃபரன்ஸ் புக்லேருந்து எவ்வளோ வரலாம், மற்ற சோர்ஸ்லேருந்து எவ்வளோ வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ப்ளூ பிரிண்டே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி தான் கொஸ்டின் செட் அப்படிங்கிறது இருக்கும். ஸ்டாண்டர்டான குரூப் 2 லெவலில் டிகிரி லெவலான கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறதா உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ எல்லா வகையிலையும் உங்களுக்கு பெஸ்ட்டாக ரெடி பண்ணி தான் இந்த பேட்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நிறைய பேர் கேட்டது இந்த Materials தான். உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்ன படிக்கணுமோ அதுக்கான Materials இருக்கும். அதே மாதிரி வீடியோ கிளாஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் வீடியோ கிளாஸ் இருக்காது. இப்போ உங்களுக்கு பாலிட்டியாக இருக்கலாம், ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. சில ஏரியாக்கள் தான் நீங்கள் படிக்காத ஏரியாக்களாக இருக்கும். Administration, social issues, science and tech, reasoning, இந்த மாதிரி ஏரியாக்கள் தான் படிக்காததாக இருக்கும். ஸோ எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு புதுசான டாபிக் இருக்கோ அந்த டாப்பிக்கான வீடியோ கிளாஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ ஓவராலாக எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எதுக்கு இவ்வளோ ஒரு தெளிவாக நான் வந்து டீட்டெயிலாக விளக்கி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் யார்கிட்ட வேணால் ஜாயின் பண்ணலாம். பட் ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அது நமக்கு செட் ஆகுமான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணணும், அதுதான் பெட்ரு. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம என்ன பண்ணுறோம், எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியாச்சு. அதே மாதிரி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு டைப்லையுமே இருக்கும். நிறைய பேர் இதை கேட்டிருந்தீங்க, பிடிஎஃபாக கிடைக்குமா டெஸ்ட்டு, இல்லை சிபிடி மெத்தடில் மட்டும் தான் இருக்குமா அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு பிடிஎஃபாகவும் நீங்கள் டெஸ்ட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிபிடி மெத்தடில் ஆன்லைன் மோட்லேயும் இருக்கும், சரிங்களா? நமக்கு வெப்சைட்டும் இருக்குது அண்ட் வந்து ஆப் இருக்குது. ஸோ வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம், லேப்டாப்பில் சிஸ்டமில் ஓப்பன் பண்ணி, இல்லைனா நீங்கள் ஆப்லேயும் போய் டெஸ்ட் எழுதிக்கலாம். அந்த டைமர் வச்சு அதே மாதிரி நமக்கு சிபிடி மோடில் தான் ஒரிஜினல் எக்ஸாம் இருக்க போகுது, அந்த மாதிரி எழுதிக்கலாம். இல்லை அதோடைய பிடிஎஃப் எனக்கு வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பிடிஎஃபாகவும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ எல்லா வகையிலையும் உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பெஸ்ட்டான ஒரு டெஸ்ட் பேட்சை தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்குள்ளே குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. லேட்டராக யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், டிசைட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது குரூப் 2 மெயின்ஸ்க்கு படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ இதில் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய அகாடமி நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் இருக்குது, சரிங்களா? Thank you so much.